அண்மை செய்தி, பவாரியா கொள்ளையர்கள் 3 பேருக்கு ஆயுள் தண்டனை வழங்கி சென்னை கூடுதல் சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பவாரியா கொள்ளையர்கள் 3 பேருக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. பல ஆண்டுகளாக நடைபெற்று வந்த பவாரியா கொள்ளை வழக்கில் தற்போது தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. பவாரியா கொள்ளையர்களுக்கு 3 பேருக்கும் ஆயுள் தண்டனை வழங்கி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. பவாரியா கொள்ளையர்கள் 3 பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து சென்னை கூடுதல் சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த பவாரியா கொள்ளையர் வழக்கில் 3 பேருக்கும் ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கிறதை அண்மை செய்தியாக தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பவாரியா கொள்ளையர்கள் 3 பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து சென்னை கூடுதல் சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பல ஆண்டுகளாக நடைபெற்று வந்த பவாரியா கொள்ளை வழக்கில் தற்போது இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்த 3 பேருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. பவாரியா கொள்ளையர்கள் 3 பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து சென்னை கூடுதல் சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. குற்றவாளிகள் ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் ஆகிய 3 பேருக்கும் ஆயுள் தண்டனை விதித்து சென்னை சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தண்டனை விவரங்கள் குறித்த விரிவான விவரங்கள்.
வணக்கம். பவாரியா கொள்ளையர்கள் வழக்கில் 3 பேருக்கு ஆயுள் தண்டனை வழங்கி தற்போது நீதிபதி ஆப்ரஹாம் லிங்கன் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் மீதம் இருக்கக்கூடிய அந்த குற்றவாளியாக இருக்கக்கூடிய ஜெயில்தார் சிங்கை விடுதலை செய்தும் உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. குற்றவாளிகள் ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் ஆகிய 3 நபர்களுக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே 20 ஆண்டுகள் சிறையில் உள்ளதால் குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என குற்றவாளிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்த போதிலும் 3 பேருக்கு ஆயுள் தண்டனை வழங்கி நீதிபதி ஆப்ரஹாம் லிங்கன் தீர்ப்பளித்ததோடு ஜெயில்தார் சிங்கை விடுதலை செய்தும் தற்போது உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வழக்கை பொறுத்தவரையில் பார்த்தோம் என்றால் பவாரியா கொள்ளையர்கள் வழக்கில் குற்றவாளிகள் என அறிவிக்கப்பட்ட ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் ஆகிய 3 நபர்களுக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதிமுக எம்எல்ஏவாக இருந்த சுதர்சனம் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 3 பவாரியா கொள்ளையர்களை குற்றவாளிகள் என அறிவித்து சென்னை கூடுதல் அமர்வு நீதிமன்றம் கடந்த வெள்ளிக்கிழமை உத்தரவு பிறப்பித்திருந்தது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அதிமுக எம்எல்ஏவாகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராகவும் இருந்தவர் சுதர்சனம். கடந்த 2005ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 9ஆம் தேதி அதிகாலை 2:45 மணிக்கு பெரியபாளையம் அருகே தானாகுளத்தில் உள்ள அவரது வீட்டின் கதவை உடைத்து புகுந்த 5 பேர் கும்பல் சுதர்சனத்தை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றுவிட்டு அவரது மனைவி மற்றும் மகன்களை தாக்கி 62 சவரன் தங்க நகைகளை கொள்ளையடித்து சென்றனர்.
தனது கட்சி எம்எல்ஏ கொல்லப்பட்டது குறித்து அறிந்த அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா கொள்ளையர்களை சுட்டு பிடிக்க உத்தரவு பிறப்பித்தார். குற்றவாளிகளை பிடிக்க ஐஜி ஜார்கிட் தலைமையில் 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு மிக தீவிரமாக செயல்பட்ட தனிப்படை அடுத்த மாதத்திலேயே கொள்ளையர்கள் யார் என கண்டுபிடித்தனர். முக்கிய குற்றவாளியை பிப்ரவரி 1ஆம் தேதி கைது செய்தனர். தொடர் துப்பு துலக்கி மார்ச் மாதத்தில் ஹரியானா, ராஜஸ்தான் மாநிலத்தை சார்ந்த பவாரியா கொள்ளையர்கள் கைது செய்யப்பட்டனர். செப்டம்பரில் முக்கிய குற்றவாளிகள் இருவர் வட மாநிலத்தில் என்கவுண்டரும் செய்யப்பட்டிருந்தனர். ராஜஸ்தானில் பவாரியா கொள்ளையர்களை ஜார்க்கண்ட் குழுவினர் பிடித்த சாகச கதை பின்னர் தீரன் அதிகாரம் 1 படமாகவும் வெளியானது. இந்த நிலையில்தான் தொடர்ச்சியாக மீதம் இருக்கக்கூடிய ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் மற்றும் ஜெயில்தார் சிங் ஆகிய 4 பேருக்கு எதிரான வழக்கை சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள சென்னை கூடுதல் அமர்வு நீதிமன்ற நீதிபதி ஆப்ரஹாம் லிங்கன் விசாரித்து வந்தார். இந்த நிலையில் ஏற்கனவே அவர்கள் குற்றவாளிகள் என கடந்த வெள்ளிக்கிழமை தீர்ப்பு வழங்கப்பட்ட நிலையில் தற்போது அந்த 3 நபர்களுக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஜெயில்தார் சிங்குக்கு விடுதலை செய்தும் தற்போது நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி நந்தினி. 20 ஆண்டுகள் சிறையில் இந்த நிலையில் தற்போது இந்த வழக்கில் 3 பேருக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த 2005ஆம் ஆண்டு அப்போது அதிமுக அமைச்சராக இருந்த சுதர்சனம் வீடு புகுந்து கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக பலர் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது 3 பேருக்கு இந்த வழக்கில் ஆயுள் தண்டனை விதித்து சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கடந்த 2005ஆம் ஆண்டு நடந்த இந்த கொலை வழக்கில் தமிழக காவல்துறையினர் தீவிரமாக செயல்பட்டு உடனடியாக காவல்துறையினர் இதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்தனர். அப்போது வட மாநிலத்தில் 2 பேரை என்கவுண்டரில் சுட்டு கொலை செய்தனர். இந்த நிலையில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வந்த இந்த வழக்கில் தற்போது நீதிமன்றம் வெள்ளிக்கிழமை தீர்ப்பளித்த நிலையில் தற்போது தண்டனை விவரம் வெளியாகி இருக்கிறது. வெள்ளிக்கிழமை இந்த வழக்கில் தொடர்புடைய 3 பேர் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டு ஒருவர் விடுதலை செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்போது இந்த வழக்கில் தீர்ப்பு வெளியாகியிருக்கிறது. அதே நேரத்தில் ஏற்கனவே 20 ஆண்டுகள் சிறையில் உள்ளதால் குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டுமென குற்றவாளிகள் தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் கொலை வழக்கில் சிறையிலிருந்த ஜெயில்தார் சிங்கை விடுதலை செய்து சென்னை கூடுதல் சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டதை தொடர்ந்து மேலும் 3 பேருக்கு இந்த வழக்கில் ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. நீதிபதி ஆபிரகாம் தலைமையில் நடைபெற்று வந்த இந்த வழக்கில் தற்போது தீர்ப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. பவாரியா கொள்ளையர்கள் 3 பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து சென்னை கூடுதல் சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குற்றவாளிகள் ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் ஆகிய 3 பேருக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த 2005ஆம் ஆண்டு கும்மிடிப்பூண்டி அதிமுக எம்எல்ஏ சுதர்சனம் கொலை வழக்கில் விசாரணை நடைபெற்ற நிலையில் அடுத்தடுத்து தமிழக காவல்துறை எடுத்த அதிரடி நடவடிக்கை காரணமாக இதில் தொடர்புடைய இந்த கொலை வழக்கில் தொடர்புடைய பலர் கைது செய்யப்பட்டனர். இந்த கைது நடவடிக்கையின் போது 2 பேர் சுட்டு கொலை செய்யப்பட்ட நிலையில், என்கவுண்டரில் கொலை செய்யப்பட்ட நிலையில் மீதமுள்ளவர்களை பிடித்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கானது தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் இந்த வழக்கில் தொடர்புடைய 3 பேருக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, பவாரியா கொள்ளையர்கள் வழக்கில் தற்போது 3 பேருக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தீர்ப்பின் முழு விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்.
வணக்கம். அதிமுக எம்எல்ஏவாக இருந்த சுதர்சனம் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 3 பவாரியா கொள்ளையர்களுக்கு தற்போது ஆயுள் தண்டனை விதித்து சென்னை கூடுதல் அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அதிமுக எம்எல்ஏவாக இருந்த சுதர்சனம் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 3 பவாரியா கொள்ளைகளை குற்றவாளிகள் என்று கடந்த வெள்ளிக்கிழமை சென்னை கூடுதல் அமர்வு நீதிமன்றம் அறிவித்திருந்தது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே எம்எல்ஏவாகவும் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சராக இருந்தவர் சுதர்சனம். கடந்த 2005ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 9ஆம் தேதி அதிகாலை 2:40 மணிக்கு பெரியபாளையம் அருகே தலாக்குளத்தில் உள்ள அவரது வீட்டில் கதவை உடைத்து புகுந்த கும்பல் சுதர்சனத்தை துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கு தீவிரமாக விசாரிக்கப்பட்டு தற்போது 4 குற்றவாளிகளில் மூவருக்கு ஆயுள் தண்டனையும் ஒருவர் விடுதலை செய்தும் சென்னை கூடுதல் அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. குற்றவாளியாக இருக்கக்கூடிய ஜெகதீஷ் மற்றும் ராகேஷ், அசோக் ஆகிய மூவருக்கும் ஆயுள் தண்டனை விதித்து தற்போது சென்னை கூடுதல் அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இதில் ஏற்கனவே ஜாமீனில் வெளியுள்ள ஜெயில்தார் சிங்கை மட்டும் விடுதலை செய்து தற்போது சென்னை கூடுதல் அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மற்ற மூவரையுமே தற்போது தீர்ப்பு வழங்கப்பட்ட பிறகு தற்போது இங்கிருந்து நேரடியாக அவர்கள் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்ல நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.